கர்த்தர் நல்லவர் தேவ பிள்ளைகளே, ஒரு நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காம இருக்கட்டும். வித்தியாச விதமா இந்த நாட்களில கர்த்தர் நம்மளை வழிநடத்தி வந்து கொண்டிருக்கிறார். பாருங்க, இந்த வருடங்களை நான்கு மாதங்களை முடிச்சு இந்த ஐந்தாவது மாதத்துல கர்த்தர் உங்களையும் என்னையும் வாழ்க்கை வாழ பண்ணும்படியான கிருபை இரக்கத்தை அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். ஒரு நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். வித்தியாச விதமா இந்த ஐந்தாவது மே மாதத்துல ஆண்டவர் உங்களையும் என்னையும் மகிழ்ச்சியா களிக்கூற பண்ணி அவர் மேன்மைப்படுத்த போகிறத நான் விசுவாசிக்கிறேன். உங்க வாழ்க்கையின் நோக்கங்களை குறித்து கர்த்தர் இடைபட போகிறார். உங்களுடைய பொருளாதாரத்தை குறித்து கர்த்தர் திட்டவட்டமாய் உங்களோட பேச தேவன் சித்தம் வைத்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய எல்லா எதிர்பார்ப்புகளை கர்த்தர் வெற்றியாய் உங்களுக்கு பதில் கொடுக்க, உங்களுக்கு செய்திகளை தெரியப்படுத்த ஆண்டவர் இந்த மாதத்துல உங்களை மகிழ பண்ண போகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பாருங்க, வேத வசனம் நமக்கு அழகாய் கற்றுக் கொடுக்கிறது. வேத வசனம் நமக்கு அழகாய் பேசுகிறது. பாருங்க, இந்த மாதத்திற்குரிய ஆண்டவருடைய பரிசுத்தமான ஒரு வேத வசனத்தை நான் உங்களுக்கு காண்பித்து கொடுக்கட்டும். ஏசாயா நாற்பத்தி ஒன்னாவது அதிகாரம் பதினாறாவது வேத வசனத்துடைய இரண்டாவது பகுதி இப்படியா சொல்லுது பாருங்க. நீயோ கர்த்தருக்குள்ளே களி கூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய். எஸ், ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய் நீயோ என் அன்பு தேவ பிள்ளையே. இதனுடைய வசனத்துடைய முன்பகுதி அழகா சொல்லுது பாருங்களேன். ஏசாயா நாற்பத்தி ஒண்ணு பதினாறு பாருங்க பாருங்க. அவைகளை தூற்றுவாய், அப்பொழுது காற்று அவைகளை கொண்டு போய் சுழல் காற்று அவைகளை பறக்கடிக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்க வாழ்க்கையில நீங்க நடக்கிற அந்த வழியை குறிச்சு கர்த்தர் பேசுறா. நீங்க செய்ய போற வேலையை குறிச்சு கர்த்தர் பேசுறாருங்க பிரதர். ஆண்டவருடைய நாமத்துல நான் சொல்லட்டும், இயேசு நாமத்தால. இந்த மாதம் என்ன வாழ்க்கை நம்ம வாழ போறோம், இந்த மாதம் நம்ம எப்படி அந்த மனிதனுக்கு பதில் பேச போறோம், இந்த மாசம் நமக்கு என்ன நேரிட போகுது, ஒரு மாதிரி அப்படியே ஒரு ஒரு விதமான சுழல் காற்று போல, ஒரு விதமான போராட்டத்தை போல, ஒரு விதமான அவமானத்தை போல உங்க இறுதியம் பாரப்பட்டு இருக்குங்களா? ஐயோ, இயேசுவின் நாமத்துல சொல்றாங்க, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்காக பேசப்படுகிறது. ஏசாயா நாற்பத்தி ஒண்ணு பதினாறு தெளிவா சொல்லுது பாருங்க. நீயோ கர்த்தருக்குள் களி கூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய். நீங்க பரிசுத்தருக்குள்ள மேன்மை பாராட்டி கொண்டிருப்பீங்க. உங்களுடைய மேன்மை நீங்க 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 சம்பாதிக்கிற பணத்திலேயோ, உங்க மேன்மை நீங்க செய்யற வேலையோ, உங்க மேன்மை நீங்க செய்யற ஒரு பெரிய ஊழியத்துல இல்ல இல்ல உங்களுடைய மேன்மை பரிசுத்தருக்குள்ள இருக்கும் பொழுது அந்த மேன்மையை மனுஷன் தடை செய்ய முடியாது. ஆண்டவர் உனக்கு தர மேன்மையை பிசாசுக்கு எடுக்க முடியாது. உன்னுடைய மேன்மை கர்த்தருக்குள்ள இருக்குதுங்க பிரதர்.
உங்களுடைய மேன்மை ஆண்டவருக்குள்ள இருக்குது. மகளே, மகனே, நீ பயப்படாத. மனுஷன் என்ன பேச போறான், இந்த மாசத்துல என்ன அபர் என்ன ஒரு விபரீதம் நடக்க போகுது, என் குடும்பத்துல என்ன நடக்க போகுது, எப்படிப்பட்ட போராட்டம் வரப்போகுது, இல்லைங்க. நீயோ கர்த்தருக்குள். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? பிரச்சனைகள் உலகத்துல நடந்துட்டு இருக்கிறோம், போராட்டங்கள் உலகத்துல நடந்துட்டு இருக்கிறோம். அந்த பிரச்சனைகள் போராட்டங்கள் உங்களை தொட முடியாது. நீயோ கர்த்தருக்குள்ள. ஒரு ஆமென் சொல்லுங்க, ஒரு நன்றி இயேசுவே சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தரை தேடுகிற நீ, ஆண்டவரை கனப்படுத்துகிற நீங்க, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற நீங்க, இப்போ இந்த ஆண்டவருடைய செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க, உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை, ஒரு பெரிய அதிசயத்தை என் கர்த்தர் உங்களுக்கு செய்ய போறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்க இருதயம் பயப்படாம இருக்கட்டும், உங்க இருதயம் கலங்காம இருக்கட்டும். தேவ பிள்ளைகளை, நீயோ கர்த்தருக்குள்ள மகிழ்ந்து களி கூர்ந்து தேவனுடைய பரிசுத்தராய் இருக்கிற கர்த்தருக்குள்ள மேன்மை பாராட்டுவார். இந்த மே மாதத்துல என் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துகிற திட்டங்கள் உங்க ஊழியத்துல நடக்கும். இந்த மே மாதத்துல என் தேவன் உங்களை கொண்டு நடத்த போகிற அற்புதங்கள் அதிசயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும் இயேசு நாமத்தால. பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. உங்கள் தேவைகள் இயேசுவின் நாமத்துல சந்திக்கப்படும். ஐயோ இந்த மாதம் நான் அலைஞ்சு திரியவனா இல்ல, உங்களுடைய மேன்மை கர்த்தருக்குள்ள களி கூர்ந்து உங்க மேன்மை மேன்மை பாராட்டப்படும் அவருக்குள்ள. ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஏசாயா நாற்பத்தி ஒன்னாவது அதிகாரம் பதினாறாவது வசனம், நீயோ கர்த்தருக்குள்ள மகிழ்ந்து மேன்மை பாராட்டுவ, மேன்மை பாராட்டுவ. மனுஷனை குறிச்சோ திகில குறிச்சோ பயப்படாதீங்க. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? விசுவாசத்தோட அப்படியே உங்க வலது கரத்தை இருதயத்து மேல வைங்க பார்க்கலாம். இருதயத்து மேல வைத்து கண்களை மூடி ஜெபிக்கலாம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் அப்பா. ஓ ராக்கவுல் அஷிமாலா. ஆண்டவர், இந்த ஐந்தாவது மே மாதத்துல ஆண்டவரை நீயோ கர்த்தருக்குள்ள மகிழ்ந்து பரிசுத்தருக்குள்ள மேன்மை பாராட்டுவாயின்னு சொல்றீங்கப்பா. உங்களை நம்பி இருக்கிற பிள்ளைங்க, உங்களை தேடுகிற பிள்ளைங்க மகிழ்ச்சி அடையட்டும். அவங்களுக்கு நேரா வீசப்படுகிற புயல் காற்றுகள் இல்லாமல் போகட்டும். தடை பண்ணுகிற நாவுகள் இல்லாமல் போகட்டும். ஓ ரீக்காமால வேலைகள் ஐஸ்வர்யங்கள் பெருகட்டும். ஆண்டவரை படிப்பு காரியத்துல வெற்றிகள் உருவாகட்டும். ஓ அலுவலகத்துல தேவ சமாதானம், குடும்பத்துல வாகனத்துல வல்லமை இறங்கட்டும். கர்ப்பத்தின் கனி சுகமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. உங்க கிருபை வெளிப்படட்டும் அப்பா. நாங்க சிறுகட்டும், இயேசு பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென், ஆமென்.